Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கள் சொந்தங்களில் மாங்காய்ச்சாறு, கீரைச்சாறு, மோர்ச்சாறு, வெந்தயச்சாறு, வெங்காயச்சாறு அப்படின்னு ரொம்ப சிம்பிள் ஆனால் ருசி அபாரமாக இருக்கக்கூடிய சாறு வகைகள் செய்வது வழக்கம். அதில் இன்னைக்கு நம்ம keeraicharu எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மழை பெஞ்ச உடனே குப்புன்னு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு கீரை கிடைக்கும். அந்த கீரையில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த keeraicharu சாப்பிட்டீங்கன்னா எப்படா நல்ல கீரை கிடைக்கும் அப்படின்னு நம்ம நாக்கு ஏங்க ஆரம்பிக்கிறது என்னமோ உண்மைதான். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சாச்சு. அதில் வந்து கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா கடுகு பொரியணும், உளுந்தம்பருப்பு செவக்கணும். அந்த நேரத்தில் இந்த கீரை வந்து எப்போவுமே காரம் உப்பு ஏற்றுக்கிறாது. அந்த கீரை எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மிளகா வத்தல், இதில் வாசனைக்கு ரெண்டு பச்சை மிளகா வேறு போட போகிறோம். அதை அனுசரித்து மிளகா வத்தலை போட்டுக்கோங்க. மிளகா வத்தலும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டோம். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி, ரொம்ப புளி ஏற்றுக்கிறாது, அதனால் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ பச்சை புளியோட வாசனை போகணும். இந்த மிளகா எல்லாம் காரம் அந்த தண்ணியில் நல்லபடி எல்லாம் ஒன்றா சேரணும். மஞ்சப்பொடி போட்டுட்டோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்குது. உப்பும் சேர்த்து கொதிக்கணும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கிற வாசனை நல்லா வருது. தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போன உடனே கீரையை சேர்க்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். ஒரு கொதி வந்த உடனே கழுவி வச்சுருக்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டுடலாம். நான் வந்து சீக்கிரமாக ஆகணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆவி வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது ஒரு பாத்திரத்தில் வேக வச்சாலும் வைக்கலாம், இல்லை டைரக்ட் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், இட்லி தட்டில் வச்சு வேகிறதுனாலும் எடுக்கலாம். அந்த தண்ணி கீழே போயிடக்கூடாது, கிண்ணத்துக்குள்ளே வச்சு வைக்கணும்.
பச்சை வாசனை போக புளி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டேன். நான் கீரையை வேக வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இந்த ரெசிபியை முடிக்கணும்னுங்கிறதுனால நான் அதை வேக வச்சுட்டேன். இல்லைன்னா இந்த சமயத்தில் நேர சுத்தம் பண்ண கீரை இதோடு சேர்த்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு கொதி வச்சு அதுக்கப்புறமேலு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். ஆனால் நான் வேக வச்சுருந்ததுனால இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற புளி தண்ணியோடு போட்டுட்டேன். இப்போ புளி தண்ணியில் பெருங்காயம், உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா வத்தல், பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ கீரையோடு சேர்த்து ஒரு கொதி கொதிக்குது. இப்போ இதை நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்திருக்கு. இது ஏற்கனவே வேக வச்சது தான், அதனால் நல்லா வெந்துருச்சு. நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கீரையை போட்டிருந்தோம்னாலும் இந்த நேரத்தில் வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் அந்த கடைசியில் ஒரு மூடி வச்சு ஒரு கொதி கொதிச்சா அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதனால நம்ம இப்போ மூடி வைக்கிறோம். மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்குறோம். வீடே மணக்குது. இது வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபி. நம் எங்கள் பாட்டிக்கு பாட்டியெல்லாம் செஞ்சது இது. எங்கள் சொந்தங்கள் எல்லாருமே, இந்த எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்த சாறு வகைகளில் இந்த கீரைச்சாறை ரொம்ப விரும்பி செய்வாங்க. நீங்களும் இதை செய்து பாருங்கள். உங்களுடைய மெனுவில் இதுவும் கட்டாயம் இடம்பெறும். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஆனால் டேஸ்டியான ஒரு குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.